Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் அகிலன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு இல்லை அப்படின்னு சொல்லி காங்கிரஸிற்கு நேரடியாகவே பதில் சொல்லிட்டாரு. ஆனால் செல்வ பெருந்தகை சொல்றாரு, முதல்வர் அவருடைய ஸ்டாண்டை சொல்லியிருக்கிறாரு, ஆனால் எங்களுடைய மேலிடம் வந்து அதை பற்றி முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, மக்கள் விரும்புகிறார்கள் இந்த கூட்டணி ஆட்சியை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னுமே வந்து இந்த நச்சரிப்பை வந்து தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறதா காங்கிரஸ்? இல்லைன்னா வந்து தாவைக்காவுக்கு இங்கிருந்து தாவக்கூடிய ஒரு வேலையை காங்கிரஸ் வந்து செய்து கொண்டிருக்கிறதா? எப்படி பார்க்குறீங்க இதை?
முதல்வர் சொல்றதுல வந்து தெளிவான பார்வை அது வெளிப்பட்டுருச்சு, அவ்வளோதான். இங்கே வந்து அந்த ஆப்ஷனே கிடையாது.
ம்
ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது வந்து பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறத தான் முதல்வர் தெளிவாக சொல்லிட்டார்.
ம் அவங்களுக்கும் தெரியும், அது எங்களுக்கும் தெரியும் சொல்றாரு.
ஆமாம், அவங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்
இன்னும் வெளிப்படையாக யார் இந்த கூட்டணியை முடிவு பண்ணுறாங்களோ, அதாவது காங்கிரஸ் இடத்துலேருந்து யார் இந்த கூட்டணியை முடிவு பண்ணுறாங்களோ அவங்க வாயிலிருந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்குறோம்னு இன்னும் வரல.
ம் ஓ
பேசுறது எல்லாமே வந்து உதிரிகள் தான்.
ம்
எம்பியாக இருந்தாலும் அவர் உதிரியாக தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் கருதப்படுவார்.
ம் ம்
பிரவீன் சக்கரவர்த்தி சொல்ற மாதிரி மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னா அது மாணிக்கம் தாகூர் அப்படிங்கிற மக்கள், பிரவீன் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி அப்படிங்கிற மக்கள், இல்லை அவங்களோட மக்கள், அவங்களோட ஆதரவாளர்கள் வேணா விரும்பலாமே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் விரும்புகிறாங்க, கூட்டணி ஆட்சியை விரும்புகிறாங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான அதை யார் முன்னிறுத்துறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு அளிச்சுட்டு போக போகிறாங்க.
<laughs> ம் ம்
விஜய் பக்கம் போயிடுவாங்களா காங்கிரஸ் அப்படின்னாலும் அதுலேயும் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. விஜயை ஒரு பொருளை காட்டி பூச்சாண்டி மாதிரி காட்டி பயமுறுத்திக்கிட்டு பயமுறுத்துகிற வேலையை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் பயப்படுற இடத்துல திமுக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு கொண்ட கட்சி ஒரு சின்ன மிரட்டலுக்கு, ஒரு புதிதாக வந்த ஒரு இயக்கத்துக்காக பயந்து கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுக்காக ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத அறிவிச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இல்லை.
ம்
அதே மாதிரி அதை சொல்லி இவங்க மிரட்டுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இல்லை. விஜய் மேலே அவ்வளோ பெட் கட்ட முடியுமா காங்கிரஸால்?
ம்
ஏன்னா நாடாளுமன்ற அளவில் காங்கிரஸுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்னா அதில் திமுகவோட உறுப்பினர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவர்கள்.
ம்
அப்படி ஒரு இடமே காலி ஆகிடும் நீங்கள் விஜய் கிட்ட போறீங்க அப்படின்னா. நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு ஆதரவான குரல் கொடுக்கறதுக்கு யார் இருக்காங்க? ஒன்று யூபியிலேருந்து அகிலேஷ் யாதவ் அவரோட எம்பிக்கள் இருக்காங்க. அதிக அதுக்கு அடுத்தபடியாக அதிகபட்சமாக இருக்கிறது வந்து திமுகவோட எம்பிக்கள் தான். இவங்களை இழந்துட்டு, திமுகவோட எம்பிக்களை இழந்துட்டு நீங்கள் யாரோட ஆதரவில் நாடாளுமன்றத்தில் வாதாட போறீங்க, உங்களுக்கான போராட்டங்கள்லாம் எப்படி ஈடுபட போறாங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. அப்போ அந்த முடிவை
ஆனால் அது வந்து காங்கிரஸுக்கு தெரியும் தோழர். காங்கிரஸ் தான் அந்த பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய ஆதரவு தளமாக வந்து திமுக தான் இருக்கு. பாராளுமன்றத்தில் சேர்ந்து போராடுறது, எடுக்கிறது எல்லா விஷயங்களுக்கும். அப்போ தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டிருந்தா அது எப்படி?
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். யார் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிவு பண்ணுறாங்களோ, கூட்டணி இடப்பங்கீடுகளை யார் முடிவு பண்ணுறாங்களோ அவங்க யாரும் இதை பற்றி பேசலை.
ம்
வேறு சில நபர்கள் பேசுகிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சில அஜெண்டா இருக்கலாம்.
ம்.
அதை நெருக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர, காங்கிரஸே அந்த ஒட்டுமொத்த காங்கிரஸும் ராகுல் காந்தி உட்பட கார்கே உட்பட அந்த மனநிலை தான் இருக்காங்க அப்படிங்கிறதுலையே கேள்விக்குறி இருக்கு.
ம் ம்
இப்போது கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு அப்படின்னா இப்போது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டும், இடதுசாரி எம்எல்ஏ ஒரே ஒரு ஆள் இருக்கார், அவருக்கு பங்கு கொடுக்க வேண்டியதானே?
ம் ம்.
அந்த கேள்வி எழும்ல. ஒரு ஆள் சரி அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுங்க, ஏன் ஒரு ஆளாக இருந்தால் கொடுக்கக்கூடாதா?
ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி வந்து நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுத்துருக்குறோம், இந்தியா முழுவதும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அது எதை வச்சு அதை பேசுகிறாரு?
ஏன்னா பிஜேபி அதை செய்யுது.
ஆ
இதனால தான் நம்ம வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புறோம். பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக்கம் தாகூரையும் பிஜேபியோட அஜெண்டாவுக்கு வேலை பார்க்குறாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை நம்ம எழுப்ப வேண்டியது இருக்குது.
ம் ம்
ஏன்னா பிஜேபி பீகாரில் அந்த வேலையை பார்த்தாங்க. அதாவது நிதிஷ்குமாருக்கு அதிகமான எண்ணிக்கையில் இவர்களுக்கு சீட்டு இருந்தாலும் நிதிஷ்குமாரை அவங்க முதல்வராகிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி இன்னும் சில மாநிலங்கள்லையும் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போது அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸும் இதை செய்யணும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது காங்கிரஸை ஒழிக்கிறதுக்கான வேலை தான் இது. காங்கிரஸுக்கு எந்த வகையிலையும் இது பலம் பலத்தை கொடுக்க போகிறது கிடையாது. பிஜேபி நிதிஷ்குமாரை முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்தித்து அவரை முன்னிலைப்படுத்தி அவரை முதல்வராக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நிற்கிறாங்கன்னா அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்கான வேலையை தான் பிஜேபி இறங்கியிருக்கு. பீகாரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இன்னும் பெரிய கட்சியாக வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல கூட்டணி ஆட்சி அப்படின்னு காங்கிரஸும் உள்ளே வராங்க அப்படின்னா அது காங்கிரஸை தான் பலவீனப்படுத்துமே தவிர காங்கிரஸுக்கு எந்த புதிய பலத்தையும் கொடுக்க போறதில்லை. கட்டமைப்பு ரீதியாக களத்தில் அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க, களத்தில் காங்கிரஸ் எந்த என்ன வேலைகளை செய்யுது, ஆட்களை மாவட்ட ரீதியில் நாங்கள் தலைவர்களை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, தலைவர்கள் இருக்காங்க, அவங்க என்ன செய்கிறாங்க களத்தில்? பொறுப்பு இருக்குது, பொறுப்புன்னு எல்லா கட்சியிலையும் பொறுப்பு வழங்கிட முடியும், ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துட முடியும். அந்த பொறுப்பில் இருந்துக்கிட்டு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்க எத்தனை பேரை சேர்த்துருக்காங்க கட்சியில். இப்போ இந்த ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பதினெட்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க காங்கிரஸுக்கு. இந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் எத்தனை பேரை காங்கிரஸ் கட்சியில் சேர்த்துருக்காங்க, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எவ்வளோ பேரை காங்கிரஸில் சேர்த்துருக்காங்க, காங்கிரஸோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, இதுக்கு ஏதாவது டேட்டா இருக்கா? இந்த எதுவுமே இல்லாமல் ஆட்சியில் மட்டும் பங்கு வேணும், களத்தில் நாங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி இது ஒரு பண்ணையார்த்தனம் தான்.
அவங்களுடைய கொள்கையே அதுதானே. இந்த எலெக்ஷன் நெருங்கி வரும்போது தான் வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க.
ஆமாம்,
என்னுடைய கேள்வி இப்போ, ஓகே, அவங்களுடைய தரப்பு நியாயம் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து டிசம்பர் மாதமே இந்த தொகுதி பங்கீடுக்கான குழுவை அமைச்சிட்டோம், இன்னுமே திமுக வந்து அந்த குழுவை அமைக்காதது ஏன் அப்படிங்கிற கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனால் திமுக தரப்பில் வந்து நாங்கள் பல்வேறு பணிகளை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட ஏன் திமுக இறங்கி வரலங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இதில் இறங்கி வரத்துக்கு என்ன இருக்குது?
ம்
தேர்தலுக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே இருக்குது. வழக்கமாக தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் திமுகவோட இந்த பேச்சுவார்த்தை குழு வந்து அமைப்பாங்க.
ம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு தான் திமுகவோட பே கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமை அமைக்கிறாங்க திமுக.
ம். ம்.
இதே தான் இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னா இருக்கட்டும், அதே மாதிரி தான் நடந்திருக்கு. எப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் பேச்சுவார்த்தை குழு அறிவிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
காங்கிரஸ் முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன அவசரமோ தெரியல, வேலைன்னு வந்துட்டா வெளியில போயிடுறாங்க. ஆனால் கூட்டணி தொகுதி பங்கீடு அப்படிங்கிறத மட்டும் ரொம்ப அட்வான்ஸாக வேலை செய்கிறாங்க.
வெள்ளைன்னு வந்தா வெள்ளைக்காரன். ம். ம்.
சரி, அதை அட்வான்ஸாக முடிவு பண்ணிட்டு களத்தில் போய் வேலை செய்ய போகிறாங்களான்னாலும் அதுவும் கிடையாது.
ம்.
ஏன்னா கடைசி நேரம் வரைக்கும் அவங்க தே வேட்பாளரையே தேர்வு செய்யறதுக்கே அவங்களுக்கு நிறைய தே நேரம் தேவைப்படுது. இப்போ மயிலாடுதுறையில் நாடாளுமன்ற தே தேர்தல் அப்போ மயிலாடுதுறையில் இது வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான கடைசி நாள்.
ம். ம்.
அதுக்கு முதல் நாள் இரவு மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளர் யாரு அப்படின்னு காங்கிரஸ் அறிவிக்குது. அவ்வளோ நாளைக்கு அதை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு முடிவை வந்து சுமூகமாக எடுக்க முடியல காங்கிரஸில். காங்கிரஸ்லேயே அத்தனை பிரிவுகள் கிடக்கு, அவங்களால முடிவுகளை ஒரு சில எடுக்க முடியல.
ம்.
இவ்வளோ இழுபறிக்கு பிறகுதான் அவங்க வந்து நாடா நாடாளுமன்ற வேட்பாளரை வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த சண்டைகளுக்கெல்லாம் டைம் கேட்கறதுக்காக தான் எழுபது நாளைக்கு முன்னாடியே இந்த குழுவை அமைச்சிட்டாங்க அவங்க. அதே நிலைப்பாட்டை திமுகவும் எடுக்கணும்னு ஆசைப்படுறது இல்லை, அது அதற்காக வருத்தத்தை தெரிவிக்கிறதெல்லாம் வந்து நூறு ஆண்டுகள் நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை.
ம். இல்லை, இப்போ பாஜக அதிமுக கூட்டணி பொறுத்தளவில் அவங்க தான் பின்னணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ அவங்களுடைய அந்த வேலைகள் எல்லாம் படு தீவிரமாக நடந்துட்டுருக்கு. மோடி அவர்கள் வந்துட்டுருக்கிறாரு, அமித்ஷா வராரு. அப்போது தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இங்கே வந்து தமிழகத்தில் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு தீவிரமாக. காங்கிரஸ் திமுக கூட இருக்கக்கூடிய இந்த சுணக்க நிலை காரணமாக தான் வரலையாங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று, ஏன் வந்து காங்கிரஸ் தலைமை இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறுகிறது? இல்லைன்னா ராகுல் காந்தியுடைய குரலாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூரும் செல்வ பெருந்தகை, பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற ஆட்கள் வந்து ஒலிச்சிட்டு இருக்கிறாங்களா?
இல்லை, முதல்வரோட கருத்தின்படி பார்க்கும்போது ராகுல் காந்தியோட குரல் இது இல்லை அப்படிங்கிறது அதுலேருந்து தெரியும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைங்கிறது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லும் போதே அது ராகுல் காந்தியும் குறிப்பிட்டு தான் சொல்கிறார்.
ம். ம். ம்.
அப்போது இது இவர்களை ஏன் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா அந்த எண்ணிக்கை ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அவங்களோட நான் ராகுல் காந்தியோட நெருக்கமாக இருக்கக்கூடிய சசி தரூரே வந்து பிஜேபிக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கார். அவரே அவர் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. எங்கே இறுக்கி பிடிச்சி அவங்க வெளில போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் அந்த தலைமைக்கு இருக்கா அப்படின்னு தெரியல.
ம்.
ஏற்கனவே வந்து ஒரு சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே வந்து ராகுல் காந்திக்கு லெட்டர் எழுதி, தலைமைக்கு லெட்டர் எழுதி வெளியில் போனாங்க. ஸோ இரண்டு பிளவுகளாக தான் அங்கே காங்கிரஸ் தேசிய தலைமையே இருக்குது.
ம். ம்.
சீனியர்ஸை அடாப்ட் பண்ணிக்க முடியலையா, இல்லை ஜூனியர்ஸை அவங்க கூட சேர்ந்து பணியாற்ற வைக்க முடியலையா அப்படிங்கிற பிரச்சனை வந்து வெளியில் தெரிய மாட்டேங்குது. அங்கே உள்ளேயே புழங்கி புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அவங்களால களத்துக்கெல்லாம் வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு திமுகவோட பணிகளை, விடுதலை சிறுத்தைகளோட பணிகளை, இடதுசாரி இயக்கங்களோட பணிகளை வாங்கிக்கிட்டு தேர்தலில் மட்டும் வெற்றி பெற்றுடலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் தமிழ்நாடு காங்கிரஸ் இருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல வந்து தேசிய தலைமை இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.
இங்கே வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து தவெகவை பொருள்படுத்தாமல் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கை வந்து அவங்க எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது பல்வேறு நபர்கள் சொல்கிறது. அதில் இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் அவர்கள் பெறக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்போது காங்கிரஸ் இதுவரைக்கும் எடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்குல்ல, அதை வந்து காலி செய்யக்கூடிய வேலையை தவெக பார்க்குமா? இந்த இந்த
இல்லை, நம் சிறுபான்மையினரோட வாக்குகள் காங்கிரஸ் பக்கம் இருக்குது அப்படிங்கிறதே கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. மற்ற மாநிலங்களில் வேணா இருக்கலாம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது திமுக கிட்ட தான் இருக்கு.
ம்
திமுக திமுக எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் சிறுபான்மையினரோட வாக்குகள் இருக்கும். காங்கிரஸ் ஒருவேளை நீங்கள் இப்படி இப்படி பார்ப்போம், காங்கிரஸ் ஒரு தேர்தலில் தனியாக நின்னாங்க, திமுகவிலிருந்து பிரிந்து தனியாக நின்னாங்க.
ம்
அந்த தேர்தலில் சிறுபான்மையினரோட வாக்குகள் எல்லாம் காங்கிரஸுக்கு விழுந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வாக்குகள் வந்து காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்கணும்.
ம்
அவங்க பெற்றது நான்கு சதவீத வாக்குகள் தான்.
ஓ ஓ ஓ
மீதம் இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து திமுகவுக்கு தான் வருது.
ம் ம்
அப்போ சிறுபான்மையினர் வாக்குகளும் காங்கிரஸுக்கு இல்லை. காங்கிரஸுக்குங்கிறது இருக்கிற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் இருக்கும் ஒவ்வொரு தொகுதியிலையும்.
குறிப்பாக அவங்க வந்து தனியாக நிற்கிறதுனால அவங்களுக்கு வாக்கு போட வேண்டாம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட எலெக்ஷனில் மட்டும் ஒரு முடிவு மாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம், ஆ அப்படியும் இருக்கலாம். போட்டு பயனில்லை, யாருக்கு போட்டால் நல்லது நடக்குமோ அவங்களுக்கு போட்டுப்போம் அப்படிங்கிற எண்ணத்துலையும் மக்கள் இருந்திருக்கலாம்.
ம் ம்
இப்போ காங்கிரஸ் வந்து தவெக கிட்ட போகிறாங்க. தாவேக்காவும் இதே கருத்தை தான் சொல்கிறாங்க, சிறுபான்மையினரோட வாக்குகள்லாம் தவெக எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி எடுக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அந்த கேள்வி சிறுபான்மையினர் ம மக்களுக்கு எழுமா இல்லையா? அவங்க தொடர்ந்து அரசியல் ரீதியாக, இப்போ இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக வலுவான கருத்துக்களை உடையவங்க. அந்த கருத்துக்களை தாவேக்காவால் எப்படி எடுத்துக்க முடியும்?
ம் ம்
இந்த கருத்துக்கள் இவங்க எழுப்புற கேள்வி, இப்போ வந்து நீங்கள் எங்களுக்கு என்ன செய்றீங்க, எங்கள் பக்கம் எந்த இடத்துலலாம் நின்று இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது ஒரு அறிக்கையை எடுத்து காட்ட முடியாது. நாங்கள் அறிக்கை விட்டுருக்கோம் பாருங்க அப்படின்னு காட்ட முடியாது.
ம் ம்
களத்தில் என்ன நடந்திருக்கு, சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் என்னென்ன, போராட்டங்கள் என்ன, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா, அதெல்லாம் யார் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற இந்த இதை பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த தன்மை வந்து சிறுபான்மையின மக்களுக்கு இருக்குது.
போராட்டங்கள், ம்
கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த அரசியல் புரிதல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் புரிதல் இருக்குது.
ம்
அப்போது அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக திமுக கூட்டணி தான் இருக்கும். காங்கிரஸும் அந்த பக்கம் போனாலும் சிறுபான்மையின வாக்குகள் வந்து அந்த பக்கம் போகாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
இப்போ காங்கிரஸை பொறுத்தளவில் இப்போ கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் வந்து திமுகவோட இருந்தால் தான் அது சிறுபான்மையினருக்கான மதசார்பற்ற கூட்டணி, காங்கிரஸ் வெளியே வந்துட்டான்னா அது மதசார்பற்ற கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் அவர் ப போக்கில் வந்து பேசிட்டு போகிறாரு. இது எதை குறிக்கிறது? இந்த தலைவர்கள் எல்லாமே வந்து திமுகவிலேருந்து எப்படியாவது கலந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை பேசுகிறாங்களா, இல்லைன்னு சொன்னால் இந்த பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கான வேலையை செய்கிறாங்களா?
இல்லை, இது பேரத்துக்கான வேலை தான். ஏன்னா காங்கிரஸ் இருக்கிற இடம் தான் சிறுபான்மையினருக்கு நல்லதான நல்ல இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் முன்னாள் முதலமைச்சர், அவர் அயோத்தி கோயில் திறப்பு விழாவின் போது என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் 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 ம்
இன்னைக்கு நீங்கள் பாபர் மசூதி எடுத்துட்டு அங்கே கோயில் கட்டிருக்கீங்க, அந்த கோயிலுக்கான பாபர் மசூதி கேட்டை திறந்து விட்டதே ராஜீவ் ராஜீவ்காந்தி தான் அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொன்னார்.
ம் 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 ம்
இதே மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான நிலைப்பாட்டிலிருந்து பலர் காங்கிரஸ்ல இருந்து கருத்துக்களை தொடர்ந்து தெரிவிச்சு, சசி தரூரா இருக்கட்டும், சல்மான் குர்ஷிதா இருக்கட்டும், தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான பிஜேபிக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ திமுகவிலிருந்து இந்த கருத்துக்களை யாராவது பேசியிருக்காங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவிலிருந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் ஏதாவது வெளியே வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அது இல்லை.
ம் ம்
அப்போது ம மக்களுக்கு தெரியும் உண்மையாகவே ச மதச்சார்பற்ற கட்சி அப்படிங்கிறது வந்து எது அப்படிங்கிற முடிவை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ம் இப்போ வரக்கூடிய ஒன்றாம் தேதி, மார்ச் ஒன்றாம் தேதி மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார். ஒரு ஒரு பிம்பம் இப்போ கட்டியமைக்கப்படுகிறது, நாங்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறோம் அப்படிங்கிறது. டிடிவி தினகரன் எல்லாரையும் கொண்டு வந்த பிறகு திமுக கூட்டணி அந்த வலுவை பெறுமா, இல்லைன்னா வந்து இந்த போர்க்களம் தான் கிட்டத்தட்ட இந்த போர்க்களத்தில் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்.
இப்போ திமுக கூட்டணி அப்படின்னு பேசும்போது இப்போ கார்ல் மார்க்ஸ் அவர்களோட சிலை திறப்பு விழா நடந்துச்சு.
ம்
அதில் கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க.
ம்
இப்போ வேற ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்குது, திமுக கூட்டணி சார்பாக ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிக்கிறாங்கன்னா அதில் எல்லா தோழமை கட்சிகளும் வந்து நிற்கிறாங்க.
ம்
அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்குதா? இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்கன்னே தெரியல.
ம் ம்
கூட்டணி கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் அப்படின்னு இது வரைக்கும் எதுவும் நடக்கலை.
ம்
பிரதமர் மோடி வந்ததை தவிர வேற எந்த கூட்டமும் கூட்டணி கட்சி சா கட்சிகள் சார்பாக இது வரைக்கும் நடக்கலை, இது எதுவுமே இல்லை.
வேற நிகழ்வுகள் இல்லை.
அப்போ ஜெல் ஆகலை இன்னும்.
ம் ம்
அங்கேருந்து டெல்லியிலேருந்து ஒரு ஆள் வந்தால் தான் அது ஒரு மேக்னெட் மாதிரி நடுவில் வச்சுட்டு எல்லா இரும்பும் போய் சேர்ந்துக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர தனித்தனியாக இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள் யாரும் வந்து அந்த பொதுக்கூட்ட மேடைகளில் கலந்து நிற்கலை, இல்லை ஆர்ப்பாட்டங்கள்லையோ அரசுக்கு எதிரான போராட்டங்கள்லையோ அவங்க எதிர்த்து எங்கேயுமே நிற்கலை.
ம் ம்
அப்போ தலைவர்கள் எல்லாருமே எல்லாரும் தனித்தனியாக இருக்காங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போறாரு, எடப்பாடி ஒரு பக்கம் இருக்காரு, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருக்காரு, பாமக தனியாக அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கு.
ம்
இப்படிதான் இருக்காங்களே தவிர எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறதையே அவங்களால இன்னும் கொண்டு வர முடியல. அப்படின்னா ஒற்றுமை எங்க இருக்குன்னு பார்க்கும்போது திமுக தான் ஒற்றுமையா இருக்கு.
ம்
திமுகவோட கூட்டணி தான் ஒற்றுமையா இருக்கு. கட்சி இடப்பங்கீடு,
தொகுதி பங்கீடு
தொகுதி பங்கீடு அது சார்பாக சில பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள் இருக்குன்னா காங்கிரஸ் எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. வேற எந்த கூட்டணி கட்சியும் அந்த பிரச்சனைகளை எழுப்பலை. காங்கிரஸ்ல சிலர் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த குழு அமைத்ததுக்கு பிறகு, இப்போ பட்ஜெட் அறிவிக்கிறாங்க, பட்ஜெட்டுக்கு பிறகு அந்த குழு அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி.
இருபத்தி ரெண்டு. ம்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தை நடக்க தான் போகுது. அப்படி பார்த்தோம்னா பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு தான் பிரச்சனைனா அது இந்த பக்கமும் நடக்கலை இது வரைக்கும். அப்போ ரெண்டு பக்கமுமே இந்த பிரச்சனை அப்படிங்கிறத வந்து ஈக்குவலாக தான் பார்க்கணும். இதை நீக்கிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி இன்னும் வலுவாக இருக்குது, இன்னும் ஒற்றுமையாக இருக்குது. அந்த ஒற்றுமை அதிமுக பக்கம் இல்லை. அதுவே வந்து அதிமுகவை வந்து பலவீனப்படுத்தும் அப்படின்னு பார்க்குறேன்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி.